உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இவங்ககிட்ட இருக்கிற ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டினா அடிக்கடி எங்கேயுமே சுட்டி காட்டுறது நம்பிக்கை. இவங்களை நம்பி எந்த ஆழத்துக்கு இறங்கலாம், கைவிடவே மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் அவங்களுக்கு ஒரு மேஷ லக்னத்தில் பிறந்த ஒரு நண்பராக இருக்காருன்னா அவரை நம்பி நீங்கள் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் இறங்கலாம். இந்த துணிச்சல்னு சொல்லுவோம் இல்லையா, பல பேர் வந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க, நான் இதெல்லாம் பண்ண போகிறேன் அதெல்லாம் பண்ண போகிறேன்னு. இன்றைக்கி சொன்னாங்கன்னா நாளைக்கு முடிச்சுட்டு வந்து என்ன போகிறேன்னு சொன்னீங்க, அதை ஏதோ பண்ணுறேன்னு சொன்னீங்க, நைட்டை பண்ணி முடிச்சிட்டோம்ப்பா அப்படின்னு சொல்கிற ஆட்கள் இவங்க தான். சரிங்களா? அந்த துணிச்சல் தைரியம் இவங்க கிட்ட தான் இருக்கும்.
மேஷ லக்னத்துக்கு ஏற்ற தொழில்கள்னா அது எந்தெந்த தொழில்கள்?
இவங்க வேலையை செய்யறதை விட வேலையை வாங்குறதுல கெட்டிக்காரங்க. சூப்பர்வைசராக இவங்க தான் இருப்பாங்க, மேனேஜராக இவங்க தான் இருப்பாங்க. அதை பண்ணுப்பா அதை பண்ணுப்பான்னு வேலை வாங்குற எல்லா தொழில்களும் இவங்களுக்கு.
இந்த உறவுக்காரர்கிட்ட நீங்க ரொம்பவே கவனமா இருக்கணும், அவங்க ரொம்பவே டேஞ்சர்ப்பா அப்படின்னா அது எந்தெந்த உறவுகள்?
மேஷ லக்னத்துல பிறந்த ஒருவர் இந்த உறவு கிட்ட கவனமா இருக்கணும் அப்படின்னு சொன்னா உடன்பிறப்புகள்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு வணக்கங்கள். முக்கிய தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இன்னைக்கு நம்ம கூட yogi jayaprakash அவர்கள் தான் இருக்காரு. அவர்கிட்ட 12 லக்னங்களை பத்தி ரொம்பவே விரிவா தான் இன்னைக்கு இந்த வீடியோல பேச போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்குங்க.
12 லக்னங்கள் இருக்கு. அந்த 12 லக்னங்களுக்கான பண்புகள் என்னென்னவா இருக்கும், இந்த லக்னம்னா அவங்களோட கேரக்டர் இதுதான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி 12 லக்னங்களையும் பத்தி ரொம்பவே விரிவா பேசலாம் சார் இன்னைக்கு இந்த வீடியோல.
சரி,
ஃபர்ஸ்ட் மேஷ லக்னம், அவங்களுடைய பண்புகள் எப்படி இருக்கும் சார்?
மேஷத்தை பொறுத்த மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா மேஷ லக்னக்காரங்க எப்பவுமே எதுலேயுமே கொஞ்சம் துருதுருன்னு இருப்பாங்க. எதுலேயுமே கொஞ்சம் டாமினண்ட்டான ஆள்னா அவங்க தான். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இவங்க கிட்ட இருக்கிற ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டி என்னன்னா இவங்களை தைரியமாக நம்பலாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா முகத்துக்கு முன்னாடி பளிச்சுன்னு திட்டிடுவாங்க, ஆனால் மனசுக்குள்ளே நம்மளை பற்றி ஒரு நல்ல விஷயம் இருந்தாலும் பாராட்டிடுவாங்க. சரிங்களா? திட்டிடுறது, அடிச்சிடுறது, டக்கு டக்குன்னு கை ஓங்குறதெல்லாம் இவங்க பழக்கம் தான். பொசுக்கு பொசுக்கு பொசுக்குன்னு கோவம் வரும். சரிங்களா? ஆனால் ரொம்ப குழந்தைத்தனமானவங்க. இவங்க கிட்ட இருக்கிற நான் பெஸ்ட்டு கேரக்டர்னு சொல்லுது எல்லாருமே மேஷ லக்னம் மேஷ ராசியில பிறந்தாலே கோவக்காரங்க, சிடுமூஞ்சி, இவங்க அப்படிதான் சொல்லுவாங்க. ஒரு அதிகார தோரணையோடு இருப்பாங்க. எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு எல்லாத்தையும் டாமினன்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. கூட என்னடா இவன் நம்மள எதையுமே பண்ண விட மாட்டேங்கிறான் அப்படிங்கிற கேரக்டர் அவங்க தான். ஆனால் இவங்ககிட்ட இருக்கிற ஸ்பெஷல் குவாலிட்டினா அடிக்கடி எங்கேயுமே சுட்டி காட்டுறது நம்பிக்கை. இவங்களை நம்பி எந்த ஆழத்துக்கு இறங்கலாம், கைவிடவே மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் அவங்களுக்கு ஒரு மேஷ லக்னத்தில் பிறந்த ஒரு நண்பராக இருக்காருன்னா அவரை நம்பி நீங்கள் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் இறங்கலாம். சரிங்களா? மேக்சிமம் ஏமாற்ற மாட்டாங்க. ஒருவேளை அவர் ஜாதகப்படி ஏதாவது கிரகநிலை கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குன்னா அப்போ பண்பு மாறும். ஆனால் இயல்புல இப்போ நான் சொல்கிற பலன்கள் 40% லக்னத்துக்கு நீங்கள் அந்த லக்னத்தில் பிறந்தாலே டேரெக்டாக எடுத்துக்கலாம். சரிங்களா? மீதம் இருக்கிற 60% அவங்க ஜாதகத்தில் கிரக அமைவுகள் அதை வச்சு சேஞ்ச் ஆகும்.
ஆனால் 40% நம்பிக்கைக்குரியவர்கள், கோவக்காரர்கள், ஆளுமை மிக்கவர்கள். இந்த துணிச்சல்னு சொல்லுவோம் இல்லையா, பல பேர் வந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க, நான் இதெல்லாம் பண்ண போகிறேன் அதெல்லாம் பண்ண போகிறேன். ஆனால் 50 வருஷம் ஆனாலும் பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க, எதையுமே செய்ய மாட்டாங்க. இவங்க அப்படி கிடையாது. இன்றைக்கி சொன்னாங்கன்னா நாளைக்கு முடிச்சுட்டு வந்து என்ன போகிறேன்னு சொன்னீங்க, அதை ஏதோ பண்ணுறேன்னு சொன்னீங்க, நைட்டை பண்ணி முடிச்சிட்டோம்ப்பா அப்படின்னு சொல்கிற ஆட்கள் இவங்க தான். சரிங்களா? அந்த துணிச்சல் தைரியம் இவங்க கிட்ட தான் இருக்கும். அதனை அடுத்ததாக அட்மினிஸ்ட்ரேஷன் சொல்லக்கூடிய குவாலிட்டி சிம்மத்துக்கு அடுத்து இந்த ராசிக்கே உரியது. சிம்மத்துக்கு சூரியன் அதிபதிங்கிறதுனால அவங்க நிர்வாகத்திறன் மிக்கவங்கன்னு சொல்கிறோம். ஆனால் அந்த சூரியனே உச்சம் பெறுகிற ராசி மேஷந்தான். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. எப்போவுமே இவங்களுக்கு வந்து கொஞ்சம் பாடி ஹீட்டாக தான் இருக்கும். சரிங்களா? சூடு, அந்த சூட்லேயே டென்ஷன் ஆகிட்டே இருப்பாங்க. இந்த மண்டை சூடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் இவங்களுடைய ஸ்பெஷலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிர்வாகம், அந்த அதிகாரம், அதனை அடுத்ததாக அந்த உண்மையாக இருக்கிறது. சரி, அது மட்டும் இல்லாமல் நிறைய தான தர்மங்கள் அதெல்லாம் பண்ணுறதுல இவங்களுக்கு ரொம்ப ஈடுபாடு இருக்கும். சரிங்களா?
ஓகே சார், மேஷ லக்னத்துக்கு ஏற்ற தொழில்கள்னா அது எந்தெந்த தொழில்கள்?
அதாவது இவங்க வேலையை செய்யறதை விட வேலையை வாங்குறதுல கெட்டிக்காரங்க. சரிங்களா? எங்கே வேணாலும் போங்க, சூப்பர்வைசராக இவங்க தான் இருப்பாங்க, மேனேஜராக இவங்க தான் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு மேல்மட்ட தோள்கள்னு சொல்கிறோம் இல்லையா, இதை பண்ணுப்பா அதை பண்ணுப்பான்னு வேலை வாங்குற எல்லா தோள்களும் இவங்களுக்கு, சூப்பர்வைசிங் பண்ணுற எல்லா தோள்களும், அட்மினிஸ்ட்ரேட் பண்ணுற எல்லா தோள்களும் இவங்களுக்கு பிடிக்கும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மேஷ லக்னத்தில் பிறந்தவங்க அதிகாரமிக்க பதவிகள், அரசு, அரசியல், அரசாங்கம், எங்கே ஒரு தனியார் நிறுவனமாக இருந்தாலும் நிர்வாகம் சம்மந்தப்பட்ட அந்த கேட்டகரியில் தான் மேக்ஸிமம் இவங்க இருப்பாங்கங்க. அதனை அடுத்ததாக இவங்க எடுக்க போகிற ஃபீல்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா மெடிக்கல் ரிலேட்டடாக போனாலும் இவங்களுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஸ்கோப் இருக்குது. ஸோ இது சார்ந்து நகர்றாங்க, இது சார்ந்து படிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இன்னுமே மேன்மையான அமைப்பு இவங்களுக்கு கிடைக்கும்.
மேஷ லக்னத்துல பிறந்த எல்லாருமே வந்து இந்த உறவுக்காரர்கள்கிட்ட நீங்க ரொம்பவே கவனமா இருக்கணும், அவங்க ரொம்பவே டேஞ்சர்ப்பா அப்படின்னா அது எந்தெந்த உறவுகள்?
இந்த தோளுக்கு மிஞ்சினால் தோழன் அப்படிங்கிற மாதிரி பிள்ளைய வந்து அப்பாவோட கம்பேர் பண்ணி சொல்லுவாங்க. அந்த மாதிரி 10 வயசு தான்னா தம்பி கூட பங்காளின்னு சொல்லுவாங்க இல்லையா, இவங்களுக்கு எப்பவுமே பங்காளி பிரச்சனை தாங்க. சரிங்களா? மேஷ லக்னத்துல பிறந்த ஒருவர் இந்த உறவு கிட்ட கவனமா இருக்கணும் அப்படின்னு சொன்னா உடன்பிறப்புகள், அது அக்கா தம்பியா இருக்கலாம், அண்ணன் தங்கச்சியா இருக்கலாம், யாரா இருந்தாலும் சரி, அந்த சக உதிரம் அப்படிங்கிற பார்ட்டுக்கிட்ட அதுலேயும் குறிப்பா உங்களுக்கு இளையவங்க இருக்காங்கன்னா ரொம்பவே கவனமா இருக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா மேஷ லக்னத்துக்கு 3 குடையவனும் புதன், 6 குடையவனும் புதன். மேஷ லக்னத்துக்கு காலை வாடுற ஒரு ஆள்னாலே புதன் தான். சரிங்களா? 3ஆம் இடம் தான் இளைய சகோதரத்தை குறிக்கக்கூடிய அமைப்பு, நம்ம தம்பி தங்கச்சி இவங்களை குறிக்கக்கூடிய அமைப்பு. ஒருவேளை பூர்வீக சொத்து கிடையாதுன்னா பயப்பட வேண்டாம். தம்பியோடு சேர்ந்து தொழில் பண்ணலைன்னா பயப்பட வேண்டாம். தம்பி உறவா இருக்கார், நீங்க எங்க வீட்டுக்கு வாங்க, நாங்கள் கறி குழம்பு வச்சு தரோம், உங்க வீட்டில் ஃபங்க்ஷன் சொல்ல சொல்லுங்க, நாங்கள் வரோம், பிரியாணி சாப்பிட்றோம் அப்படின்னு இருந்துச்சுன்னா உறவு ஓகே. அதை தாண்டி ஒன்றா சேர்ந்து தொழில், ஒன்றா சேர்ந்து சொத்து பகிர்வு அப்படின்னு வரும்போது அடிச்சுக்கிட்டு உருள்வாங்க. சரிங்களா? அதனால எந்த நிலையிலும் உடன்பிறப்புகளை, குறிப்பா இளைய சகோதர சகோதரிகளை நம்பாமல் இருக்கிறது நல்லது. இப்போ பாருங்களேன், அப்பா இருந்துருங்க, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். அப்பா சிறு வயதிலே தவறி இருப்பார், இவர் இவங்க தங்கச்சி 2 பேர் தான் இருப்பாங்க. ஆனால் அப்பா வந்து ஒரு குறிப்பிட்ட மினிமம் சொத்து தான் வச்சுட்டு போயிருப்பார். ஆனால் அந்த அண்ணன் தான் ஒரு தகப்பனார் ஸ்தானத்துல இருந்து இவங்களை படிக்க வச்சு கட்டி கொடுத்து கஷ்டப்பட்டு வேர்வை சிந்து அப்படி போயிருப்பாங்க. இருக்கிறது ஒத்த வீடு. சரிங்களா?
அதை வித்தாலே நயா பைசாக்கு வராதுங்க. ஆனால் அந்த வீட்டை அண்ணன் எடுத்துக்க சொல்ல, அது என்ன அப்பா சொத்து தான் எனக்கு பங்கு வேணும் அப்படின்னு வந்து தங்கச்சி நிற்பாங்க. ஆனால் இவ்வளவு நாள் பண்ணது எல்லாமே அண்ணன். ஆனால் கொஞ்சம் கூட அந்த ஈவிரக்கம் இல்லாமல் அண்ணன் சொத்துல பங்கு கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரியான அமைப்புகளில் உடன்பிறப்புகளை நம்பாமல் இருக்கிறது நல்லது. சரிங்களா?
மேஷ லக்னத்துக்கு வந்து நல்ல தசை புத்தி அப்படின்னா அது எது சார்?
அதாவது மேஷ லக்னம்னு பார்த்தீங்கன்னாலே எப்பவுமே 5, 9 குடையவர்கள் எந்த நிலையிலும் தீமையே செய்ய மாட்டாங்க ஒரு லக்னத்துக்கு அப்படிங்கிறது பொது விதி.
ம் ம்
ஆனால் அவங்களும் டேஞ்சரான இடத்துல உட்காந்து அவங்களே டேஞ்சர் ஆயிடுவாங்கன்னு வச்சுங்களேன். இருந்தாலும் பொது விதியின் அடிப்படையில் மேஷ லக்னத்தில் பிறந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 3 தசை இருக்குங்க. ஒன்று சந்திர தசை, இன்னொன்று சூரிய தசை, அதனை அடுத்ததாக குரு தசை. இந்த 3 தசைகளும் எந்த நிலையிலும் இந்த லக்னத்துக்கு நன்மையை தான் செய்யும். இப்போ நான் சொல்கிற எல்லா பலனுமே, ஏங்க என்னங்க நீங்கள் மேஷ லக்னத்துக்கு சந்திர தசை நல்லா இருக்குன்னு சொன்னீங்க, சந்திர தசையில் நான் கடங்காரன் ஆகிட்டேன் அப்படின்னு கேட்பாங்க. என்ன இங்கே விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சொல்கிறது எல்லாமே வெறுமனே லக்னத்தை அடிப்படையாக வச்சு சொல்கிறோம். இதை 40% கண்ணை மூடிட்டு நீங்கள் அப்படியே எடுத்துக்கலாம். மீதம் இருக்கிற 60% அந்த கிரகம் எங்கே இருக்குது, அவர் யாரோட சேர்ந்திருக்கார், யாரின் சாரம் பெற்றிருக்கார், யாரால் பார்க்கப்பட்டிருக்கார், நீங்கள் இப்படி பிரிச்சுக்கணும். 40:16. 40ங்கிறது மாற்றவே முடியாத பலன். இந்த லக்னம்னா இந்த கிரகம் நன்மையை செய்யும். சந்திரதசை கடங்காரன் ஆக்கியிருக்கும். ஆனால் அந்த 10 வருஷமா உங்களை கார்ல போக வச்சிருக்கும். புரியுதுங்களா? கார்ல போய்கிட்டே அண்ணன் வந்து கடன் வாங்கி கடன் வாங்கி வீடு கட்டியிருப்பார், வீடு சொத்து வாங்கியிருப்பார், எல்லாம் பண்ணியிருப்பார். சந்திரதசை முடிஞ்சு அப்படியே செவ்வாய் தசை வரும்போது 8ஆம் அதிபதி மாட்டிக்கிடுவார். சரிங்களா?
ம்
அதனால இந்த தசைகள் தீமையை செஞ்சாலும் ஒரு நன்மையை செய்யாம நகரவே நகராது வாழ்நாள்ல. அப்போ சந்திர தசை 4 குடையவன், சூரிய தசை 5 குடையவன், குரு தசை 9 குடையவன். இந்த 3 கிரகங்களின் தசையும் எந்த நிலையிலும் 40% நன்மையை தான் செய்யும். அவங்க போய் எக்கு தப்பா எங்கேயாவது உட்கார்ந்துட்டாங்க அப்படிங்கிற பட்சத்துல மட்டும்தான் தொந்தரவுகள் இருக்கும். ஆனா அடிப்படையில அந்த தொந்தரவும் நன்மையை செஞ்சுதான் கிடைக்கும். இப்ப பாருங்களேன், வேலையில மிகப்பெரிய அவமானம் கிடைக்கும், ஆனா அந்த வேலை அந்த திசையில தான் கிடைக்கும். புரியுதுங்களா? அப்போ வேலையும் கொடுத்துருவார், சம்பளத்தையும் கொடுத்துருவார், அங்க பிரச்சனையும் கொடுத்துருவார். ஏன்னா அவர் கெட்ட இடத்துல அமர்ந்ததுனால, நல்லவருங்கிறதுனால வேலையை கொடுத்துருவார். இப்போ வேலையே இல்லாம வீட்டுல தண்டசோறுன்னு பேர் வாங்குறதுக்கும் ஒரு சம்பளத்தோட போயிட்டு ஆஃபீஸ்ல தண்டசோறுன்னு பேர் வாங்குறதுக்கு வித்தியாசம் இருக்கு.
ம்
ரெண்டு இடமும் தண்டசோறு தான். ஆனா அங்க சம்பளத்தோட தண்டசோறு, இங்க சம்பளம் இல்லாம தண்டசோறு. புரியுதுங்களா? அதான் நல்ல திசையில நடக்கும். இது ஒரு லாஜிக். இது தசையை பொறுத்த மட்டும். இப்போ இந்த தசையில இந்த 3 பேர் இருக்காங்க இல்லையா, இந்த 3 பேரோட காம்பினேஷன்ஸ்ல தசா புக்தி நடக்குதுன்னா that is very peak period.
ம்
இப்போ உதாரணத்துக்கு குரு தசையில சூரிய புக்தி, குரு தசையில சந்திர புக்தி, சந்திர தசையில சூரிய புக்தி, சூரிய தசையில குரு புக்தின்னு, அதாவது சூரியன் சந்திரன் குரு, ஒருவர் தசாநாதன் இன்னொருவர் புக்திநாதனா இந்த 3 பேர் காம்பினேஷன்ல வருகிற போது, ஏன்னா 2 பாவகமே நல்ல பாவகமாயிரும்.
ஓகே. ஆ ம்
இப்போ குரு தசையில சூரிய புக்தின்னு வச்சுங்களேன், 9ஆம் அதிபதியின் தசையில் 5ஆம் அதிபதியின் புக்தி, அந்த காலகட்டம்லாம் நல்ல ப்ரமோஷன், நல்ல பேர் எடுக்கிறது, அப்படி தூக்கி வாரி கொடுத்துட்டு போயிடுவாங்க.
ம் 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 ம்
அப்போ இந்த மாதிரியான காம்பினேஷன்ல தசா புக்தி நடக்குதுன்னா நீங்க நடக்கக்கூடாது, ஓடணும், உழைப்புல ஓடிக்கிட்டே இருக்கணும். அப்பதான் அடுத்த கட்ட, அடுத்த கட்ட கோலை நோக்கி நம்ம போய்கிட்டே இருக்க முடியும். ஸோ இந்த காம்பினேஷன்ஸ்ல தசா புக்தி நடக்கும்போது என்ன உருண்டாலும் புரண்டாலும் நம்ம அப்படி அப்படியே உயரத்துக்கு போய்கிட்டே இருப்போம். மினிமம் 40% நன்மையை செஞ்சே தீரும், அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? இதெல்லாம் குட் பீரியட்ஸ், யூஸ் பண்ணிக்கணும். அப்புறம் போயிட்டதுக்கு அப்புறம் பிரயோஜனம் இல்லை. சரிங்களா?
ஓகே. இவ்வளோ நன்மைகளை வந்து தசாபுத்தி பண்ணும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் நன்மையை கொடுக்குற அளவுக்கு தீமையுமே கொடுக்கும். ஸோ இவங்க கிட்டலாம் வந்து நீங்க கவனமா இருங்க அப்படின்னா அது யார் யார்கிட்ட?
அதே போல எப்பவுமே 9 கிரகம் இருக்குன்னா 9 கிரகமும் நம்ம நன்மையை செய்யாதுங்க.
நமக்கு நண்பன் இருக்கான்னா நமக்கு எதிரியே இருப்பா அப்படி, சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் புதன் தசை, சரிங்களா? மேஷ லக்னக்காரங்க அரண்டு அப்படியே ஒடுங்கி நிற்கணும் அப்படின்னா அது புதன் தசை தான். புதன் தசை உள்ள வருது, அவர் என்ன நன்மையை செய்கின்ற அமைப்புகள். இப்போ பாருங்க, அவயோக தசை 11ஆம் இடத்துல இருந்தால் நன்மையை செய்யும். இப்போ இதே புதன் போய் 11ல அமர்றாருன்னு கூட வச்சுக்கோ, நன்மையை செய்கிற அமைப்பிலே இருக்காருன்னு வச்சுக்கோ. ஆனால் அவர் ஒரு குத்து குத்தி தான் நன்மையை செய்வார். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுங்களேன், நல்ல வேலையை கொடுப்பார் 11ஆம் இடத்துல அமர்ந்தார், அதில் நல்ல ப்ரொமோஷனை கொடுப்பார், சரிங்களா? சின்னதாக அண்ணன் வாங்குங்கன்னு லஞ்சம் பார்த்துக்கலாம் அப்படின்னு வாங்க வச்சு அங்கேருந்து டீ ப்ரொமோட் பண்ணி அசிங்கப்படுத்தி உட்கார வச்சிருவார். அப்போது புதன் தசை வருது அப்படின்னு சொன்னாலே மேஷ லக்னத்தில் பிறந்தவங்க மிக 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 கவனமாக இருக்கணும். புதன் தசை உள்ள வந்துருச்சுன்னா மேஷ லக்னக்காரனுக்கு ஒன்று நோயையோ அல்லது கடனையோ அல்லது பெருத்த அவமானத்தையோ தராமல் நகரவே நகராது, சரிங்களா? அப்போ புதன் தசை உள்ள வருதுன்னா கண்ணில் விளக்கண்ணையை விட்டுக்கிட்டு எல்லாவற்றையும் பார்த்து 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 செய்யணும். நம்ம நல்லா தெரிஞ்சவங்களுக்கு தான் நல்லது பண்ணுவோம். அப்படி இப்படி போயிட்டு அது நம்ம மேலேயே பழியா வந்துடும், சரிங்களா? என்னடா நல்லதும் பண்ணி அவங்க கிட்ட இருந்து பழியும் வாங்கி அப்படிங்கிற நிலைமையில ஓடிரும். ஆக முதலாவதாக இந்த தசை தான். அதனை அடுத்ததா தன் கையே தன் கண்ணை குத்துற மாதிரி செவ்வாய் தசை. லக்னாதிபதியே செவ்வாய் தான், ஆனால் அவரே 8 குடைவன். லக்னாதிபதியான செவ்வாய் 3, 8 அல்லது 6 இந்த 3 பாவகத்தோட கனெக்ட் ஆகியிருந்தா மட்டும், இல்லைன்னா பயப்பட வேண்டாம், கனெக்ட் ஆகியிருந்தா மட்டும் கடுமையான தீமையை செவ்வாய் தசையே செய்யும், சரிங்களா? நம்ம சொல்லுவோம் லக்னாதிபதி தசை கெடுக்காது. அங்கே லக்னாதிபதி போய் 8ல் வந்து விருச்சிகத்தில் அமர்ந்திருப்பாருங்க. அமர்ந்து அங்கேயே ஏதாவது ஒரு இடத்துல குறிப்பிட்டு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், இப்போ கேட்ட நட்சத்திரத்தில் அமர்ந்துட்டாருன்னு வச்சுங்க, 8ஆம் அதிபதி 8இல் அமர்ந்து 3 6 குடைவனோட சாரம் பெறுவார். செவ்வாய் தசை நம்ம என்ன பண்ணிட்டு இருப்போம், அப்பா லக்னாதிபதி தசை வந்துருச்சு கொடியட்டி பறந்துருவோம், OMRல ஒரு வீடு வாங்கிருவோம்னு சொல்லிட்டு இருப்போம். 40 லட்ச ரூபாய் கடனை கொடுத்துட்டு போயிடுவார், சரிங்களா? அடுத்த தசையில ராகு தசையில கடங்காரன் நம்மளை துரத்திக்கிட்டு இருப்பான். அந்த மாதிரியான ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டு போயிடும். அப்போ புதன் தசையில ரொம்ப கவனமா இருக்கணும், செவ்வாய் தசையில ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும், சரிங்களா? இப்போ இந்த காம்பினேஷன்ஸ்ல வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், செவ்வாய் தசையில புதன் புக்தி, புதன் தசையில செவ்வாய் புக்தி, ட்ரௌசர் கலண்டுரும், சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள்ல கடுமையான தீமையை இந்த தசா புக்திகள் செய்யும். அப்போ செவ்வாய் தசை உள்ள வருது அல்லது புதன் தசை உள்ள வருது அப்படின்னு சொன்னா, இப்போ உதாரணத்துக்கு புதன் தசைக்கு முன்னாடி சனி தசை நடக்கும்.
ம் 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 ம்
10க்கும் 11க்கும் உடையவர், நல்ல தொழில் ஆரம்பிச்சிருப்பார், அழகா போய்கிட்டு இருப்பார், நல்லா தான் நடந்துகிட்டு இருக்கும் எல்லாமே. கிட்டத்தட்ட அந்த ஒரு தசையில மட்டும் 1 கோடி 2 கோடி அப்படி சம்பாதிச்சு சொத்துக்கெல்லாம் சேர்த்து வச்சு, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், சொத்துக்கெல்லாம் சேர்த்து வச்சிருவார். ஏன்னா எல்லாருமே சனி தசை நடந்தால் சம்பாதிச்சிருன்னு கிடையாது, நல்ல அமைப்புல இருந்தா சம்பாதிச்சிருப்பார். திடீர்னு அண்ணனுக்கு ஒரு ஐடியா தோணும், எங்கிருந்தோ ஒரு நண்பர் வருவார், மாப்பிள்ள நான் கூட இப்படிதான் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன், 15 வருஷம் கஷ்டப்பட்டு உயர்றதுக்கு 2 வருஷம் ஷேர் மார்க்கெட்ல போடு, அப்படி அள்ளிட்டு போயிடலாம் அப்படின்னு அவர் சொல்லுவார். இவர் என்ன பண்ணுவார், மொத்த சொத்தையும் அடமானவை அப்படியே தூக்கிட்டு போயிட்டு 1 கோடியை ஷேர் மார்க்கெட்ல போடு, மறு வருஷம் தெருகோட்டில் நிற்பார், சரிங்களா? அவ்வளவுதான் மேட்டர். அதனால புதன் தசை வருகின்ற பொழுது தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணக்கூடாது. புதன் தசை வரும்போது தெரியாத விஷயங்கள்ல காலை வைக்கக்கூடாது. புதன் தசை வரும்போது தொழிலை விரிவுபடுத்தக்கூடாது. அப்போ எதெல்லாம் அகலக்கால் வச்சு நம்ம அடி வாங்குமோ அதெல்லாம் புதன் தசையிலையும் செவ்வாய் தசையிலையும் மேச லக்னக்காரங்க தவிர்த்துக்கிடணும், சரிங்களா?
Okay sir.
தவிர்த்துக்கிட்டாங்கன்னா தப்பிச்சுக்கலாம்.
மேஷராசி அந்த லக்னக்காரர்களுக்கு வந்து லக்கி அப்படின்னா அந்த கலர் சொல்லலாம், எண் சொல்லலாம், தெய்வம் அந்த மாதிரி சொல்லலாம்ல. ஸோ இதுலலாம் வந்து மேஷ லக்னக்காரர்களுக்கு எது எது சார் அமையும்?
மேஷ லக்னத்துல வந்து பார்த்தீங்கன்னா லக்கியான நம்பர்ஸ்னா நம்பர் 1ஐயும் 2ஐயும் எடுத்துக்கிடலாம், சரிங்களா?
ஓகே.
2-3 நம்பர் இருக்குது. நான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குற 2 நம்பரை மட்டும் சொல்கிறேன். நம்பர் 1 ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. அதனை அடுத்ததாக நீங்கள் நம்பர் 2 எடுத்துக்கலாம். இவங்களுக்கு ரொம்ப உகுந்த நிறம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒயிட் அண்ட் ஆரஞ்சு கலர். இந்த 2 கலரும் இவங்களுக்கு ரொம்ப நன்மையை செய்யும். நல்ல ஓரைகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா சூரிய ஓரையும் சந்திர ஓரையும் எந்த நிலையிலும் இவங்களுக்கு நன்மையை செய்யும். அதனை அடுத்ததாக தெய்வங்கள் அப்படின்னு வருகின்ற பொழுது இறைவன் சிவபெருமான், அவருடைய வழிபாடு செய்கிறது இவங்களுக்கு ரொம்ப நல்லது. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் சிவன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி, இருவரில் எவரை வழிபட்டாலும் நல்லதுதான். ஆனால் சிவபெருமான் வழிபாடு ரொம்ப சிறப்பு. சரிங்களா? அதனை அடுத்ததாக கிழமைகள் அப்படின்னு வரும்போது திங்கள் கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் இவங்களுக்கு ரொம்ப உகந்த கிழமைகளாக வரும். ஸோ அதில் முக்கியமான விஷயம் ஏதாவது பண்ண போகிறாங்கன்னா இந்த நேரங்களில் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.